அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய எதிர்காலத்தையே அழிக்க வேண்டுமென்று மூன்று பெண்கள் திட்டம் போடுகிறார்கள். அதில் ஒருவர் மட்டும் இந்த திட்டத்திலே மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவளினுடைய அடையாளத்தினை உன்னிடத்திலே சொல்வதற்காகத்தான் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு முக்கியமான செய்தியை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, உன்னை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றும் உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன்னிடத்திலே இந்த அப்பன் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் அதற்கெல்லாம் முன்பாக உன்னுடைய மனதில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில இடங்களில் அவர்கள் உன்னிடத்திலே வாய்ஜாலங்கள் மூலம் எதையாவது பேசி உன்னிடத்திலே இருக்கக்கூடிய உன்னுடைய மன வலிமையையும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் போக்க வேண்டுமென்று தேவையில்லாமல் உன்னை பயமுறுத்தி கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய மனமானது தெளிவாக, திடமாக, தைரியமாக இருந்து விட்டால் இந்த அப்பனின் துணையோடு நீ எதை வேண்டுமானாலும் சமாளித்து விடுவாய். அதற்காகத்தான் உன்னை இந்த அப்பன் தைரியமாக இரு என் செல்லமே என்று உன்னிடத்திலே கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பங்கினை வகிக்கிறேன் என்பதை நீ இனிமேல்தான் புரிந்து கொள்ளப் போகிறாய். அவர்கள் உன் வாழ்க்கையில் சூழ்ச்சி வலைகளை வேண்டுமானால் எளிதாக பின்னி விடலாம். ஆனால் உன்னை நெருங்குவது என்பது நிச்சயமாக முடியாத காரியம் அல்லவா? இந்த அப்பன் உன்னோடு துணையாக நிற்கும் பொழுது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் ஒருபோதும் செய்துவிட முடியாது. அதனால்தான் என் அன்பு பிள்ளையே, உனக்கு நடக்கின்ற ஒரு விஷயம், அதுவும் உன்னை சுற்றி ஒருவர் செய்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? அந்த அவசியத்தை தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்று உடனே உன்னிடத்தில் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ மனதை எப்பொழுதும் திடமாக வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு எதிரியாக ஆயிரம் பேர் வந்தாலும் நமக்கு துணையாக நம் அப்பன் ஒருவர் இருக்கிறார். நமக்கு எல்லா சூழ்நிலைகளையும் வென்று கொடுப்பார் என்ற நம்பிக்கையானது உனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, ஒருவர் உன்னிடத்திலே ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதை அதனை முன்னரே புரிந்து நடந்து கொள்கின்ற தன்மையானது உனக்குள் இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, முன்கோபப்பட்டு நீ எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களிடத்திலோ உன்னுடைய குடும்பத்திலோ எதையும் பேசிவிடக்கூடாது. அப்பன் எதற்காக உன்னுடைய முன்கோபத்தை பற்றி பேசுகிறேன் என்பதை இன்னும் சில நாட்களில் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதற்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், என் செல்லமே, உன்னுடைய இல்லத்தின் அருகில் இருக்கக்கூடிய ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கே ஒரு சூழ்ச்சி வலையானது பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சூழ்ச்சி வலையானது உனக்கே வெட்ட வெளிச்சமாக உன் கண்களுக்கு இனி தெரியத்தான் போகிறது. அவர்களுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்தால் அது அவர்களுக்கு பிடிப்பது இல்லை. உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது சிரித்து பேசிக்கொள்வதை கூட அவர்களால் பார்க்கவே பிடிக்கவில்லை. யாரேனும் உன் குடும்பத்தில் ஏதாவது முன்னேற்றத்தை அடைந்து விட்டாலோ அல்லது புதிதாக ஏதேனும் ஒரு பொருள் ஒன்றை வாங்கி வந்து விட்டால் மனதிலே பொறாமை கொண்டு அங்கே வசைபாடிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இப்படி இருக்கிறார்கள் என்று மனதிற்குள்ளே எப்பொழுதும் அவர்களிடத்தில் பொறாமை எண்ணமானது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டில் ஏதேனும் நல்ல காரியங்கள் நடந்தால் அவர்களுக்கு இனிமையாக இருக்கிறது. அதுவே உன்னுடைய இல்லத்தில் ஏதேனும் நல்ல காரியங்கள் நடந்துவிட்டால் அவர்களால் நெஞ்சு பொறுக்க முடியவில்லை. இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என் தங்கமே? இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை. அவர்களுடைய குடும்பத்திற்குள்ளே நிம்மதி இல்லை. யார் இது போன்ற எண்ணங்களை எல்லாம் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாரோ அவர்களை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் தவறாகத்தானே நடக்கும். அவர்களுக்கு திறமை இருந்தும் சம்பாதிக்க முடியவில்லை, மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை, ஒற்றுமையாக இருக்க முடியவில்லை. உன்னுடைய குடும்பத்தை பார்த்து இவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இவர்கள் நன்றாக சம்பாதிக்கிறார்களே, மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே என்று உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் எப்பொழுதும் பொறாமை எண்ணம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்கள் சரியாக இல்லாத காரணத்தினால்தான் அவர்களை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே அவர்களுக்கு தப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கின்றாயே, உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கிறதே என்பதை பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். இது ஒன்றுதான் காரணமே அன்றி வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். நீ மற்றவர்களுக்கு சந்தோஷமாக இருப்பது தோன்றினாலும் நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாய், எவ்வளவு துக்கத்தில் இருக்கிறாய், எப்படியெல்லாம் உழைக்கிறாய் என்பது இந்த அப்பன் எனக்கு தெரியும். உன்னுடைய உழைப்பானது இயந்திரத்தை விட அதிகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இயந்திரத்திற்கு கூட ஓய்விருக்கிறது. ஆனால் நீ ஓய்வில்லாமல் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? மற்றவர்களுக்கு நீ சந்தோஷமாக இருப்பது போன்று தோன்றினாலும் உன் குடும்பத்திலும் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அதை பற்றி எல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஒருவேளை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருக்குமானால் அவர்கள் இன்னும் சந்தோஷம்தான் படுவார்கள். ஆனால் நல்ல வேளை அதற்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. நீ சந்தோஷப்படுவதை மட்டும்தான் அவர்கள் தெரிந்து கொண்டு அங்கு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். இது போன்று இருப்பவர்கள் உன்னுடைய குடும்பத்தை எல்லாம் உன்னிடத்திலே நல்ல விதமாக பேசுவது போன்று தோன்றினாலும் ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் சரியில்லை. உன்னை போல வாழ வேண்டும் அல்லது உங்களுடைய குடும்பத்தை விட நன்றாக வளர்ச்சி அடைய வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட தவறில்லை. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா? அவர்களை விட நீங்கள் நன்றாக இருந்துவிடக்கூடாது, எப்படியாவது நீங்கள் கீழான நிலைக்கு சென்று விட வேண்டும், உங்கள் குடும்பத்தை எப்படியும் அழிக்க வேண்டும் என்பதில்தான் அவர்களுடைய கவனமானது அதிகமாக இருக்கிறது. அப்படி என்றால் இவர்கள் எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு துணிந்து செய்து விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, இவர்களின் உண்மையான சுயரூபத்தை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து அதற்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இவர்கள் உனக்கு மற்றொரு விஷயத்தையும் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீ இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. அது என்ன தெரியுமா? உன்னுடைய சொந்த பந்தங்களிடத்திலே உன்னை பற்றி பெருமையாக பேசுவது போல பேசி, உன்னிடத்திலே அதிகமாக பணம் இருக்கிறது, உன்னிடத்திலே அதிகமான செல்வம் இருக்கிறது, அதனால் அவர்களிடத்திலே சென்று உங்களுக்கான எதை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கிடையே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீயாக இரக்கப்பட்டு ஏதேனும் உதவிகளை செய்தால் அதை பெற்றுக்கொண்டு உன்னை ஏமாற்றுவதற்கும், ஒருவேளை நீ அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றால் உன்னை இழிவாக பேசுவதற்கும் தலைக்கணம் பிடித்தவர்கள், திமிர் பிடித்தவர்கள், கொஞ்சம் கூட இரக்கமில்லாதவர்கள் என்று எதையெல்லாம் சொன்னால் அவர்கள் உன் மீது வருத்தம் கொள்வார்களோ, வேதனைப்படுவார்களோ, அல்லது அவர்களுடைய மனதிலும் ஒரு தீய எண்ணத்தை வளர்த்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இதனால் உன்னுடைய உறவுகளை எல்லாம் நீ சரியாக கையாள முடியாத சூழ்நிலையில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். பணத்தை கொடுத்து ஒரு உறவினையோ ஒரு நட்பினையோ நாம் ஒருபோதும் உண்மையாக உருவாக்கிவிட முடியாது. ஒரு உறவானது பணம் இருந்தால்தான் உன்னிடத்திலே வருகிறது என்றால், ஒரு நட்பானது பணம் இருந்தால்தான் உன்னிடத்திலே வருகிறது என்றால் அது உண்மையான நட்பு கிடையாது. இது போன்ற அனுபவங்களை எல்லாம் நீ ஏற்கனவே அனுபவித்திருக்கிறாய் அல்லவா? அதனால் இனியாவது உன் வாழ்க்கையில் இந்த மனிதர்களிடத்திலே பழகும் பொழுதெல்லாம் நீ மிக கவனமாக இருக்க வேண்டும். நீ உறவுகளிடத்திலே பழகும் பொழுது எளிமையாக இருக்க வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்புகளுமின்றி நீ எல்லோரிடத்திலும் நடந்து கொள்ள வேண்டும். அதைவிட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உன்னிடத்திலே உதவி செய்ய இயலாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை தெளிவாக உணர்த்திவிட வேண்டும். அதை விட்டு தேவையற்ற வாக்குறுதிகளையோ உன்னிடத்தில் இல்லாத ஒன்றை பிறரிடத்தில் வாங்கியோ நீ மற்றவர்களுக்கு உதவியாக கொடுக்கக்கூடாது. அதனால் உனக்கு துன்பம் மட்டுமே வருமே தவிர ஒரு நாளும் உன்னை நல்லவர்கள் என்றோ நீ செய்த உதவியை நினைத்து பார்த்து உனக்கு நன்றி கடனோடு இருக்க வேண்டுமென்றோ இவர்கள் ஒரு காலத்திலும் இருக்கப் போவது இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது போன்று செயல்களை எல்லாம் செய்பவர்கள் அவர்களுடைய நடிப்பினை நீ கண்டுபிடிக்காத அளவிற்கு தத்ரூபமாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, நீ வெள்ளந்தி மனதினை கொண்டு இவர்கள் நடிப்பினை எல்லாம் உண்மை என்று நம்பி விடுகிறாய். உன்னுடைய இந்த நம்பிக்கையைத்தான் வாழ்க்கையில் இவர்கள் சில நேரங்களில் செய்கின்ற துரோகங்களுக்கெல்லாம் காரணமாக அமைந்து விடுகிறது. அதற்கு பின்னால் நீதான் அதிகமான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். அதனால் இந்த அப்பன் என்ன சொல்கிறேன் என்றால், யாரையும் நீ முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது. அதற்கான காரணத்தை எல்லாம் இப்பொழுது நீயாகவே உணர்ந்திருப்பாய் அல்லவா? இதை நீ முற்றிலுமாக உணர்ந்துவிட்டால் இதுபோன்று நடிக்கின்ற மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ விலக்கி வைக்க வேண்டும். இவர்களுக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சொல்லி பாவ புண்ணியங்களையும் நீ பார்க்கக்கூடாது.
எந்த விஷயத்திற்காகவும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் கஷ்டத்தில் சிக்கிக் கொள்ளாதே. இவர்கள் எக்காலத்திலும் நன்றியுணர்வோடு இருக்கப் போவது இல்லை. ஏதேனும் ஒரு சந்தர்ப்பம் சரியாக அமைந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். ஆபத்து என்று ஒன்று வந்தவுடன் நீ அவர்களுக்கு ஓடி ஓடி உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறாய். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்தான் நமக்கு உதவியினை ஓடோடி வந்து செய்வார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு சிறுதுளி கூட இல்லை. அவர்கள் உனக்கு தீவினைகளை மட்டுமே எப்போது செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நீ எப்போது விலக்கி வைக்கின்றாயோ அப்போது உன்னுடைய வாழ்க்கையானது நிம்மதியாக இருக்கும். அதனால் என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையும் உன்னுடைய குடும்பத்தில் சகோதரி உறவு முறையில் இருக்கக்கூடிய மற்ற இரண்டு பெண்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் இந்த மூன்று பெண்களும் உன்னிடத்திலே உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உன்னை வீழ்த்த வேண்டும் என்று எப்போதும் மனதிற்குள் எண்ணங்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை எல்லாம் ஒரு நாளும் உன் அருகில் வைத்து கொள்ளாமல் நீ நிச்சயமாக விலக்கி வைத்துவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உனக்கு எச்சரிக்கையோடு இந்த பதிவினை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி தர காத்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நீ இதுபோன்று தீய எண்ணங்களுடையவர்களுடைய நட்பினை நீ பெற்று கொண்டிருந்தால் உனக்கு நல்ல விஷயங்கள் என்பது நடப்பதெல்லாம் தாமதமாகிக் கொண்டேதான் இருக்கும். அதனால் நீதான் மன வருத்தம் அடையப் போகிறாய். அவர்களுக்கு வருத்தம் என்பது சிறு துளி அளவும் இருக்காது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களை நீ எப்பொழுதும் நல்லபடியாக வைத்துக்கொண்டு நல்ல விஷயங்களையே செய்து வா. அது மட்டுமல்ல, இந்த அப்பனுடைய எச்சரிக்கையையும் நீ எப்பொழுதும் உன் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்து வந்து விட்டால் போதும், உன் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். உனக்கு எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் என்றும் தேடி வந்து விடாது.
என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.